நரிக்குறவர்களுக்காக பேசினேன், இருளர்களுக்கான பேசினேன், ஒற்றர்களுக்கான பேசினேன், போயர்களுக்காக பேசினேன், முத்தையர்களுக்காக பேசினேன், விளிம்பு நிலை சமுதாயமாக இருக்கிற அனைத்து சமூகத்தின் வாழ்வுரிமைக்காக பேசினேன். இப்போது கூட தமிழ்நாட்டில் தொடர்ந்து நான் பேசி வருகிறேன். அதுதான் இந்த கூட்டத்தின் தலைப்பு. இங்க உட்கார்ந்து இருக்கிற மதுரையில் நின்று வேடிக்கை பார்க்கிற உட்கார்ந்து இருக்கிற இந்த அனைத்து உறவுகளும் நீங்கள் எந்த சாதியாக வேண்டுமானாலும் இருங்கள். தென் மாவட்டத்தில் பிறந்த தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தில் பிறந்த மதிப்பிற்குரிய ஐயா தேவநேய பாவாணர், அவருக்கு மணிமண்டபம். இங்க உட்கார்ந்திருக்கிற எத்தனை பேர் தமிழர்களுக்கு தெரியும்? அவருக்கு மணிமண்டபத்துக்காக சட்டமன்றத்தில் எவன் பேசினான்? எந்த தேவேந்திரனும் பேசவில்லை. பேசியவன் நீங்களே. அவர் அண்டியர் தானே, அந்த கட்சியில சேரலாமான்னு கேக்குறீங்களே, அந்த குடியில் பிறந்த வேல்முருகனாகிய நான் தான் பேசினேன். மருது இருவர்களுக்கு ஒரு யாதவர் குலத்தில் பிறந்த நம்முடைய முருகானந்தனும் அவனோடு இருக்கிற தோழர்களும் தான் தங்கள் ரத்தத்தில் இருந்து கையொப்பமிட்டு என்னிடம் தொடக்கி வைத்து சொல்லி அது மிகப்பெரிய ஒரு கையெழுத்து இயக்கமாக லட்சக்கணக்கான பொதுமக்களை சந்தித்து மருது இருவருக்கு மணிமண்டபம் வேண்டும் என்ற குரலையும் இதே வேல்முருகனாகிய நான் தான் கொடுத்து அந்த மணிமண்டபத்திற்கான வரலாற்று சிறப்புமிக்க அறிவிப்பினை இடம்பெறச் செய்தேன். எனக்கு சாதிகள் அல்ல, என் தமிழ்ச்சாதிகள் பெயர்கள் வரலாற்றில் பொறிக்கப்பட வேண்டும். அதே போன்று திருவள்ளுவன், நாகை திருவள்ளுவன், அவர் பிறந்த அந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் ஒரு காலத்தில் போர்ப்படையில் தளபதிகளாக இருந்தார்கள் என்று சொல்லி அவர் சில பட்டியல்களை கொடுத்தார். அவர்களுக்காக நான் பேசினேன்.